தமிழ்நாட்டில் கோடை முடிந்து விட்டதா? பருவமழை முன்கூட்டியே தொடங்க காரணம் என்ன? கடந்த சில ஆண்டுகளாக ஏப்ரல் மே மாதங்கள் மட்டுமல்லாமல் ஜூன் மாதத்திலும் வெப்பம் அதிகரிக்க தொடங்கியது. ஆனால் இந்த ஆண்டு மே மாதம் மூன்றாவது வாரத்திலிருந்தே மழை பெய்ய தொடங்கியுள்ளது. கோடை மழை வழக்கம் என்றாலும் கூட இந்த முறை இந்த மழைக்காலம் தொடங்கிய போது கோடைக்காலம் முடிந்துவிட்டது என்று வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். வழக்கமான ஜூன் ஒன்றாம் தேதி கேரளாவில் மழை பெய்வதன் மூலம் தனது வருகையை அறிவிக்கும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு மே இருபத்தி ஏழாம் தேதியே தொடங்கிவிடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. தென்மேற்கு பருவமழைக்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் தயார் செய்து கொள்ளுங்கள் என்று அரசு துறைகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் இந்த ஆண்டு உண்மையிலேயே கோடைக்காலம் முடிந்துவிட்டதா? எதனால் இந்த ஆண்டு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியுள்ளது என்பதற்கான காரணங்களை தெரிந்து கொள்வோம். முதலில் இந்த மாதம் தமிழ்நாட்டில் பெய்த மழை குறித்த சில தரவுகளை பார்க்கலாம். இந்திய வானிலை ஆய்வு மைய தரவுகளின்படி தமிழ்நாட்டில் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை பெய்த மழையளவு நூற்றி தொண்ணூற்றி இரண்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் ஆகும். வழக்கமான இந்த காலகட்டத்தில் நூற்றி ஓரு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் மட்டுமே மழை பெய்யக்கூடும். இந்த ஆண்டு இயல்பை விட தொண்ணூறு சதவீதம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் மழை பெய்துள்ளது. மார்ச் ஒன்றாம் தேதி முதல் மழையளவு கணக்கிடப்பட்டாலும் மே மாதத்தில் பெய்த மழையின் அளவே கூடுதலாக பதிவாகியுள்ளது. உதாரணமாக மே பத்தொன்பதாம் தேதி இருபத்தி ஓரு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை மாநிலம் முழுவதும் பதிவாகியுள்ளது. வழக்கமாக இரண்டு புள்ளி மூணு மில்லிமீட்டர் மழை, அதாவது கிட்டத்தட்ட வறண்ட வானிலை நிலவியிருக்க வேண்டும். இந்த தினத்தில் இயல்பை விட மிக அதிகமான மழை பெய்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சியில் எழுபத்தி ஐந்து புள்ளி ஆறு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. அரியலூரில் அறுபத்தி இரண்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர், கடலூரில் அறுபது புள்ளி ஒரு மில்லிமீட்டர், நாமக்கல்லில் ஐம்பத்தி ஒரு புள்ளி ஏழு மில்லிமீட்டர், தஞ்சாவூரில் ஐம்பத்தி ஒரு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருந்தது. கோடை மழை பெய்தது புதிதல்ல என்றாலும் இந்த ஆண்டு பெய்த மழையின் அளவு வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக பதிவாகியுள்ளது. புயல் ஏதும் உருவாகாமல் சென்னையில் இவ்வளவு மழை பெய்தது புதிதானது என்கிறார் சுயாதீன வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான். மே மாதம் முதல் மூன்று நாட்கள் சென்னையில் மழை பெய்தது கடந்த இருபது ஆண்டுகளில் நான் பார்த்திராத ஒன்று. மே மாதத்தில் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூர், ஆவடி உள்ளிட்ட பகுதிகள் வரை கூட மழை பெய்யும். ஆனால் சென்னையில் இடிமின்னலுடன் மழை பெய்ததில்லை. எனவே இந்த ஆண்டு மே மாதத்தில் மழை பெய்த நாட்கள் ஆறு அல்லது ஏழாக அதிகரிக்கலாம். வழக்கமாக புயல் உருவானால் மட்டுமே மே மாதத்தில் மழை பெய்யும். தமிழகத்தில் மட்டுமல்லாமல் கர்நாடகா, மகாராஷ்டிராவிலும் நல்ல மழை பெய்து வருகிறது. இவை தென்மேற்கு பருவமழை நெருங்கி வருகிறது என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. தென்மேற்கு பருவமழை வழக்கமாக கேரளாவில் ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்கும். இது வடக்கு திசையில் நகர்ந்து இந்தியாவின் பிற பகுதிகளுக்கு மழை தரும். இந்த ஆண்டு வழக்கத்தை விட முன்கூட்டியே மே இருபத்தி ஏழாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்தது. இந்த கணிப்புகள் சொல்லப்பட்ட தேதியிலிருந்து நான்கு நாட்கள் முன்பு அல்லது நான்கு நாட்கள் பின்பு தொடங்கலாம் என்று அர்த்தம்.
இந்திய வானிலை ஆய்வு மையம் கடந்த இருபது ஆண்டுகளாக தென்மேற்கு பருவமழையின் தொடக்கத்தை கணித்ததில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் மட்டுமே அதன் கணிப்பு பொய்யாகி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என கணிக்கப்பட்டது. பருவமழை ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்கியது. அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கும் என கணிக்கப்பட்டது. ஜூன் மூன்றாம் தேதி பருவமழை தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கணிக்கப்பட்ட தேதியிலிருந்து இரண்டு நாட்கள் தள்ளி மே இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதி தொடங்கும் என கணிக்கப்பட்ட நிலையில் ஜூன் எட்டாம் தேதி தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கும் என கணிக்கப்பட்டது. ஆனால் அது மே முப்பதாம் தேதி பருவமழை தொடங்கியது. இதன் காரணமாக ஜூன் ஒன்றாம் தேதிக்கு முன்பாகவே தமிழகத்தில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக பிரதீப் ஜான் தெரிவிக்கிறார். சென்னைக்கு மழை தந்த மேலடுக்கு சுழற்சி படிப்படியாக நகர்ந்து ஆந்திரா, ஒடிசா நோக்கி செல்லும். எனவே சென்னையில் மழை குறையும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்கிறார் பிரதீப் ஜான். அடுத்த நான்கு ஐந்து நாட்களுக்கு தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்யும் என்பதை அறிவித்த தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் அமுதா பேசுகையில், தென்மேற்கு பருவமழை கேரளாவில் அடுத்த நான்கு முதல் ஐந்து தினங்களில் தொடங்குவதற்கான வாய்ப்புள்ளன. அதே சமயத்தில் தமிழகத்தில் சில பகுதிகளிலும் பரவுவதற்கு வாய்ப்புள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர வடதமிழக பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி சுழல்கிறது. தெற்கு கர்நாடக உட்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய கிழக்கு அரபிக்கடலில் இருபத்தி ஓராம் தேதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும். இதன் காரணமாக இருபத்தி இரண்டாம் தேதி அதே பகுதியில் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும். இது வடக்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையக்கூடும் என்று தெரிவித்தார். வங்கக்கடல், அரபிக்கடல் இரண்டிலும் காற்று சுழற்சி இருப்பதால் வறண்ட வானிலைக்கு இனி வரும் நாட்களில் வாய்ப்பில்லை என்று கூறுகிறார் பிரதீப் ஜான். கோடைக்காலம் முடிந்துவிட்டது என்று கூறலாம். வடமேற்கு திசையிலிருந்து வறண்ட காற்று வீசும் பொழுது தான் வெப்பம் அதிகரிக்கும். ஆனால் தற்பொழுது வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுகிறது. அதே போன்று அரபிக்கடலிலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி வருகிறது. இவை இரண்டும் இருப்பதால் வறண்ட காற்று வீசும் வெப்பம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. வெப்ப அலை என்பது ஒரு இடத்தில் நாற்பத்தி ஐந்து டிகிரியை விட வெப்பம் அதிகமாக இருப்பது அல்லது ஒரு இடத்தின் இயல்பான வெப்பத்தை விட நான்கு அல்லது ஐந்து டிகிரி அதிகமாக இருப்பது. இவை இரண்டுமே இனி வரும் நாட்களில் ஏற்பட வாய்ப்பு மிக மிக குறைவு என்கிறார் பிரதீப் ஜான்.